எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் திருச்சி மணச்சநல்லூரில் இடம் வாங்கி வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றீங்களா, இல்லை இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ரெண்டுக்குமே சூட்டபுளாக ஒரு ப்ராஜெக்ட் இருக்குன்னா அது நம்ம வேலம்மாள் கார்டன் தான். இந்த சைட்டோட ஸ்பெஷல் அட்வான்டேஜ் என்னன்னா, மணச்சநல்லூரில் ஏற்கனவே இருக்க பிஸியஸ்ட் ரெசிடென்ஷியல் ஏரியாவோட கண்டினியூட்டியாகவும் மணச்சநல்லூரையும் சென்னை பைபாஸ் சமயபுரம் டெம்பிளையும் கனெக்ட் பண்ணுற ஆன் ரோட்லேயே இந்த ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ரோடு தான் மணச்சநல்லூரையும் சென்னை பைபாஸையும் கனெக்ட் பண்ணுற ரோடு. அதுவும் பஸ் அக்சஸ் இருக்க இடத்துல ஆன் ரோடாகவே கொடுத்துருக்கோம். இதுக்குள்ளே ஒரு பிளாட் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி எல்லாருமே பார்த்து ஆசைப்படுற அளவுக்கு நல்ல ஒரு ஹை ஸ்டைலாக டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்ரூவல்ஸ் வைஸ் DTCP and ரேரா வந்துடும். ஒவ்வொரு ஒரு இண்டிவிஜுவல் பிளாட்டுக்குமே அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து மெயின் லைன் கூட கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா ஸ்ட்ரீட்டுக்குமே எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன்ஸ் கொடுத்து ஸ்ட்ரீட் லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த ப்ரிவிலேஜஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு சிசிடிவி சர்வலன்ஸில் கொண்டு வரோம். அந்த பகுதியில் இதுக்குள்ளே ஒரு பிளாட் இருக்குன்னு நினைக்கிறதே பார்த்து பெருமையாக ஆசைப்படுற அளவுக்கு இந்த ப்ராஜெக்டை டெவலப் பண்ணி 2 வருஷம் பராமரிக்கிறோம். செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணுறோம். 70% வரைக்கும் உங்களுக்கு லீடிங் பேங்க்ஸில் லோன் ஃபெசிலிட்டிஸுமே இதில் அவைலபிள் இருக்குது. ஸோ அவசியம் ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணி பாருங்கள். 100% இந்த இடம் மணச்சநல்லூரில் உங்கள் ட்ரீம் ஹவுஸ்க்கான எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணும். அட் the same time ஒரு ஷார்ட் டைமில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அப்ரிசியேஷனே தரும். Thank you very much. எல்லாருக்கும்.